Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பாத்ரூம் டிப்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பாத்ரூம் டிப்ஸ் வீடியோ போட்டு ரொம்ப நாளாகுதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உள்ள ப்ராப்ளம் வந்து உப்பு கரை படிகிறது தாங்க பாத்ரூமில். ஏன்னா அவங்க யூஸ் பண்ணுற தண்ணினாலையும் அந்த மாதிரி உப்பு கரை நிறையா வந்து பிடிச்சிருக்கும். அது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய கெமிக்கல் கலந்த லிக்விட்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற ரெண்டே ரெண்டு பொருட்களை மட்டுமே வச்சு ஈஸியாக நம்ம பாத்ரூமை க்ளீன் பண்ணிடலாங்க. இதுக்கு வந்து ரொம்ப நேரம் கை வலிக்க தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இருக்காது. இதோடு சேர்த்து நாலு டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுவுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய பாத்ரூம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. என்னோடய பாத்ரூம் டைல்ஸ் வந்து நான் ஒயிட் கலரில் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் வந்து கரை பிடிச்சாவே நல்லாவே வந்து தெரியுங்க ஒயிட் கலர் டைல்ஸ் அப்படிங்கிறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே ஓரத்துலலாம் ரொம்ப வந்து கரை பிடிச்சிருக்கு. இந்த சைடும் அந்த மாதிரி தான் கரை பிடிச்சிருக்கு. அதே போல் பாத்ரூம் சுவர்லேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு டைல்ஸ்லேயும் வந்து உப்பு கரை வந்து வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருக்குங்க. அது வந்து இந்த சைடு மட்டும் தான் எனக்கு படியும். அதாவது பைப் இருக்குது பாருங்கள், டேப், அந்த சைடு மட்டும் தான் எனக்கு உப்பு கரை பிடிக்கும் தண்ணி வந்து தெறிக்கிறதுனால. இந்த மாதிரி வந்து இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா தாங்க. நம்ம சமையலுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், ஆப்பத்துக்கெலாம் போடுவோம்ல அந்த சோடா உப்பு தாங்க. அதுலேருந்து வந்து ஒரு நாலு இல்லை அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். அது உங்கள் பாத்ரூம் வந்து எந்த அளவுக்கு கரையாக இருக்கோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து கூடவோ குறைச்சலோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் வரைக்குமே சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிற பொருள்னு பார்த்தீங்கன்னா சீயக்காய் பவுட்ரு தாங்க. அதாவது நம்ம எந்த பிராண்ட் சீயக்காவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அதுலேருந்து ஒரு மூணு பாக்கெட் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படியே பிரித்து நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் சீயக்காய் பாக்கெட் தாங்க எடுத்திருக்கேன். மூணு பாக்கெட் எடுத்திருக்கேன். இப்போது இந்த சீயக்காவும் பேக்கிங் சோடாவும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பொருளுமே பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூமில் உள்ள உப்பு கரை வந்து ஈஸியாக நீக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த சீயக்காய் போட்டால் உப்பு கரையெல்லாம் போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் நினைப்பீங்க. இந்த சீயக்காவோட பேக்கிங் சோடா கலந்து நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட உப்பு கரையும் நமக்கு ஈஸியாக போயிருங்க. நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஒரு டைம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது உப்பு கரைனா ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு போகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. நீங்கள் தொடர்ந்து வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இல்லை எனக்கு லேசாக தான் உப்பு கரையெல்லாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு டைம் இதை போட்டாவே போதும், சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் ஆயிருங்க. இப்போ இந்த பொடி வந்து ரெடி பண்ணிட்டோங்க. அடுத்ததாக ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு இந்த பொடியிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் அந்த தண்ணியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க.
இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பாத்ரூம் டைல்ஸில் உப்பு கரை படிச்சு படிஞ்சிருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு அதுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தாங்க இந்த தண்ணியில் வந்து நான் இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தரையில் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம அப்படியே வந்து பவுட்ரு தூவி தேய்ச்சி விட்டு கழுவிட்டால் பளிச்சுன்னு போயிருங்க. ஆனால் சுவரில் வந்து நம்ம பவுட்ரு தூவும் போது சரியாக வந்து ஒட்டாதுல, அதனால நம்ம தண்ணியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் அதில் கூட போட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு கூட தேய்ச்சி விட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட நம்ம ஊற்றி விட்டு கூட நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க சுவர்லலாம். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க நம்ம எப்படி பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாத்ரூமை வந்து தண்ணி ஊற்றி நல்லா நனைச்சி விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பொடியை தூவணும். எங்கே பார்த்தாலும் வந்து இந்த மாதிரி கைகளால் எடுத்து கூட ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இல்லைனா அப்படியே கூட இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாங்க. எல்லா பக்கமும் நல்லா தூவி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தொடப்பத்தை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. தண்ணி தெளிச்சிட்டு தேய்ங்க. அப்போ தான் வந்து நமக்கு ந நல்லா வந்து நுரையோட அந்த அழுக்கெல்லாம் உப்பு கரை எல்லாமே வந்து சேர்ந்து வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். நீங்கள் பாத்ரூமில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் தொடப்பம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது நான் ஆன்லைனில் தாங்க வாங்கினேன். இது வாங்கி பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. எனக்கு நல்ல லைஃப் கொடுக்குது. நமக்கு தேய்க்கிறதுக்கும் வந்து நல்லா கொஞ்சம் க்ரிப்பாக இருக்கிறதுனால கரையெல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்து போயிடுதுங்க. கொஞ்சம் அதிகப்படியான கரைகள் இருக்கிற இடத்துல நம்ம காலால் இந்த மாதிரி வச்சு லேசாக தேய்ச்சி விட்டால் போதும், ஈஸியாக வந்து அந்த கரை எல்லாமே போயிடுதுங்க. இந்த இந்த மாதிரி தொடப்பம் நீ உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் வீடியோலேயே வந்து ஷாப்பிங் இதில் வந்து நான் டேக் பண்ணுறேன், அதுலேயுமே நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா பக்கமும் வந்து நல்லா நல்லா தேய்ச்சி விட்டுட்டாங்க. இப்போ அடுத்ததாக வந்து அந்த சுவரில் இருக்குது பாருங்கள் உப்பு கரை. எனக்கு அந்த பைப் இருக்குது பாருங்கள், டேப்புக்கு கீழே தாங்க எனக்கு உப்பு கரை படிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல மட்டும் நான் இந்த மாதிரி நல்லா ஊற்றி விட்டுக்கிறேங்க. உங்களுக்கு உப்பு கரை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே இந்த மாதிரி நல்லா ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ப்ரெஷ்ஷை வச்சோ இதை தேய்க்கிறத வச்சோ நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் தாங்க யூஸ் பண்ணுவேன். இதை வச்சு தான் நான் வந்து டைல்ஸ்லாம் வந்து தேய்ச்சி விட்டுக்குவேன். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி தேய்ச்சிங்கனாவே அதில் உள்ள உப்பு கரையெல்லாம் ஈஸியாக போயிருங்க. நம்ம பேக்கிங் சோடா சீயக்காய் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே ஈஸியாக க்ளீன் ஆயிருங்க உப்பு கரைலாம். இப்போ பாருங்கள், நான் ரொம்ப அழுத்தி கூட தேய்க்கல, லேசாக தான் வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு உப்பு கரை இருக்கோ சுவரில் எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சுவரில் வந்து தண்ணி ஊற்றி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து தரையில் ஊற்றிட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ ஊற்றி விடும் போதே பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து உப்பு கரையெல்லாம் போயிருக்குண்டு. பாத்ரூமை எப்போவுமே வந்து நம்ம க்ளீனாக வச்சுக்கணுங்க. அப்போ தான் வந்து நோய்கள்லேருந்து நம்மளே நம்ம குடும்பத்தையும் பாதுகாத்துக்க முடியும். அதனால் வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் எந்த ஒரு வேலையை வந்து நீங்கள் பெண்டிங் வச்சாலும் பாத்ரூம் கழுவுற வேலையை மட்டும் பெண்டிங் வைக்கக்கூடாது. வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்கள் பாத்ரூம் வந்து எப்போவுமே நீட்டாக க்ளீனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேங்க. இப்போ என்னோடய பாத்ரூம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபஸ்ட்டு வந்து உப்புக்கரை வந்து நிறைய படிஞ்சிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், புது டைல்ஸ் மாதிரி சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் உள்ள பாத்ரூமை க்ளீன் பண்ணி பாருங்கள். செலவும் வந்து ரொம்பவே கம்மி தாங்க. கெமிக்கல் லிக்விடை வாங்கி நம்ம தேய்ச்சி கழுவுறதை விடவும் இது வந்து ரொம்பவே பெட்ரு தாங்க. நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது, கைகளுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காதுங்க.
இந்த மெத்தடில் நீங்களும் க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் என்னோடய பாத்ரூம் டைல்ஸை பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லியிருந்தேங்க. எல்லாருக்குமே ரொம்பவே thanks friends. இந்த டைல்ஸ் வந்து நான் போட்டு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்குங்க. நான் அப்படியே வந்து இன்னுமே வந்து புதுசு மாதிரி தான் வச்சுருப்பேன். எனக்கு வந்து ஒயிட் டைல்ஸ் அப்படிங்கிறதுனால நான் கரை பிடிக்கவே விட மாட்டேங்க. லேசாக கரைப்பட்டாலும் நல்லாவே தெரியும் அப்படிங்கிறதுனால நான் வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து டீப் க்ளீன் பண்ணிடுவேன். அப்போ தான் வந்து எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும் பார்க்குறதுக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து நம்ம பாத்ரூமுக்கு தேவையான சின்ன சின்ன குறிப்புகள் வந்து பார்க்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலை வந்து ஆஃபாக கட் பண்ணிவிட்டு அதோட மூடியில் வந்து சின்ன சின்னதாக ஹோல் போட்டுட்டு ஒரு கயிறு கட்டி இந்த மாதிரி ஒரு ஆணிலையோ ஹோல்லையோ வந்து மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு இது எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஷாம்பு பாக்கெட்லாம் யூஸ் பண்ணுவாங்க குளிக்கும் போது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷாம்பு பாக்கெட் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம பாத்ரூமில் ஒரு ஓரமாக போட்டுருவோம். ஆனால் அது தண்ணி பட்டு பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக வந்து அந்த தண்ணி போகிற ஓட்டையில் போய் அடைச்சிக்கோங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலை வந்து கட் பண்ணி மாட்டி விட்டுட்டோம்னா இதில் வந்து நம்ம ஷாம்பு பாக்கெட்டை வந்து போட்டு வச்சிட்டோம்னா அதில் ஏதாவது தண்ணி இருந்தால் கூட அந்த ஹோல் வழியாக கீழே வழிஞ்சிருங்க. நமக்கு அப்புறமா எடுத்து நம்ம கொஞ்சம் ஷாம்பு பாக்கெட் வந்து சேர்ந்த பிறகு நம்ம எடுத்து ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாத்ரூமும் பார்க்க நீட்டாக இருக்கும். அதே சமயம் அந்த ஓட்டையில் போய் எந்த ஒரு பொருளுமே அடைச்சிக்காமல் இருக்கும். இது வந்து நிறைய பாத்ரூம் டிப்ஸ் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். ஆனால் எனக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதுனால தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவிலும் ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ரொம்ப புளிச்சு போன இட்லி தோசை மாவுலாம் நம்ம கீழே ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி கீழே ஊற்றாமல் இந்த டிப்புக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மாவில் கொஞ்சமாக ஹேர் பிக் சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பிளாஸ்டிக் ஸ்பூன், பிளாஸ்டிக் பவுல் தாங்க யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்ரூம் வாளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கரையாக இருக்குங்க. அதை நம்ம என்ன தான் போட்டு தேய்ச்சாலுமே அது பளிச்சுனே போகாது. இந்த கலவையை வச்சு நீங்கள் தொட்டு தேய்ச்சி பாருங்கள், உங்கள் வாளி வந்து புதுசு மாதிரி ஆயிருங்க. இப்போ என்னோடய பாத்ரூம் வாளி பாருங்கள் எந்த அளவுக்கு கரை பிடிச்சிருக்குன்னு, உள்ளெல்லாம் வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது. இப்போ இதை வந்து நான் இதை தொட்டு வந்து தேய்க்க போகிறேங்க. தேய்க்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலில் ஸ்க்ரப்பரை வந்து ஃபிட் பண்ணிவிட்டு இதன் மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். நீங்கள் தேய்க்கும் போது கைக்கு க்ளவுஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாங்க. ஏன்னா இதில் நம்ம ஹேர் பிக் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டு கழுவும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து பாலி பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிருங்க. இதுக்கு வந்து நல்லாவே எஃபெக்ட் கொடுக்குங்க. இந்த புளிச்ச இட்லி மாவும் ஹேர் பிக்கும் சேர்க்கும் போது எப்பேற்பட்ட கரையாக இருந்தாலும் நமக்கு நிமிஷத்தில் போயிடும். இப்போ நான் வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி ஈஸியாக வந்து உங்கள் வீட்டு பாத்ரூம் வாளியை வந்து இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, ஒரு பாட்டிலில் முக்கால் பாகம் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது கூட கால் பாகம் அளவுக்கு பின்னாடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட மூடியில் வந்து சின்ன சின்னதாக ஹோல் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி பாத்ரூமில் வச்சுக்கிட்டோம்னா எப்போ நம்ம பாத்ரூம் போயிட்டு வெளியே வரும்போதும் இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வந்தோம்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வந்து இருக்காதுங்க.
பாத்ரூமுமே வந்து கிருமிகள் இல்லாமல் நீட்டாக இருக்கும். இதில் வந்து தண்ணி சேர்க்கும் போது நீங்கள் ஃபில்ட்ரு தண்ணி மட்டும் பார்த்து சேர்த்துக்கங்க. ஏன்னா மற்ற தண்ணி நீங்கள் சாதாரண உப்பு தண்ணி, போர் தண்ணி இதெல்லாம் சேர்த்திங்கன்னா இந்த பினாயிலோட சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து மேலே வந்து அப்படியே திப்பி திப்பியாக நிற்க ஆரம்பிச்சிருங்க. அதாவது பினாயில் தனியாக தண்ணி தனியாக வந்து நிற்க ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் ஃபில்ட்ரு தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூம் டோர் வந்து உப்பு கரை பிடிக்காமல், அதாவது வெள்ளை வெள்ளையாக பூத்துருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சமாக வந்து ஒரு துணியில் தேங்காய் எண்ணெய் இருக்குது பாருங்கள், அதை வந்து நல்லா தொட்டுட்டு இது மாதிரி எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற தண்ணி வந்து அந்த டோரில் பட்டாலுமே அது வந்து நழுவிட்டு வந்துருங்க. அந்த பாத்ரூம் டோரில் வந்து நிற்காது. இதனால் நம்ம பாத்ரூம் டோர் வந்து உப்பு கரை படியாமலும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் ஒரு வாளியில் வந்து ஒரு அரை பக்கெட் தண்ணி வச்சு அதில் கொஞ்சமாக வந்து டெட்டால் சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு ஓரமாக வச்சிட்டோம்னா நம்ம எப்போ பாத்ரூம் போயிட்டு வந்தாலும் இதுலேருந்து ஒரு ஜொக்கு மட்டும் நம்ம காலில் ஊற்றிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வந்து இருக்காதுங்க. சில பேர் யூரின் போயிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப வந்து பேட் ஸ்மெல்லாக இருக்கும். என்ன தான் வந்து தண்ணி ஊற்றி விட்டாலும் நீங்கள் இந்த மாதிரி டெட்டால் தண்ணி வந்து ஊற்றி விட்டுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் இருக்காது. அதே சமயம் கிருமிகளும் இல்லாமல் நீட்டாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன எல்லா பாத்ரூம் டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.